கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் மொத்தம் பதினைந்து லட்சத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்காளர்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த பதினஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்காளர்களில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு வாக்காளர்கள் ஆண்கள், ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்காளர்கள் பெண்கள் மற்றும் இருநூத்தி அறுபத்தி மூணு வாக்காளர் இதர மூன்றாம் பாலினத்தவர்கள். இதில் இதுக்கு முன்னாடி இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பதினாறு லட்சத்தி எண்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தாறு வாக்காளர்கள் இருந்தாங்க. இந்த சிறப்பு தீவிர திருத்தம் செய்து முடித்த பிறகு ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போது வாக்காளர்கள் வந்து நாலு category absent, untraceable, shifted, death, double entry அப்படின்னு இருக்கக்கூடிய நாலு கேட்டகரியை சார்ந்தவர்கள் வந்து அவர்களுடைய படிவங்கள் திரும்பி வரப்பெறாத காரணங்களால் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதில் மூணு கேட்டகரியில் வந்து வாக்காளர் இருக்காங்க. அதில் மூணாவது கேட்டகரி, அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஐந்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பெயரோ அவர்களுடைய தாயார், தந்தையார் அல்லது தாத்தா பாட்டி அவங்க பேர் இல்லாதவங்களை மட்டும் நம்ம வந்து இப்போ நோட்டீஸ் ஜென்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு நோட்டீஸ் ஜென்ரேட் பண்ணி இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ள பதிமூணு ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணத்தை அவங்க கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து பிப்ரவரி மாதம் வெளியிட போகிற இறுதி வாக்காளர் பட்டியலில் அவங்க பேரை கொண்டு வந்துருவோம். இன்றைக்கு ஆரம்பித்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல் மீது ஏதாவது இருக்கக்கூடிய கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் அதை வந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொடுக்கலாம். அது இல்லாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தகுதியான நாளாக கொண்டு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த அனைத்து வாக்காளர்களும் அவர்களுடைய பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள படிவம் ஆறு, அதை வந்து அனெக்சர் நாலு அதோட சேர்த்து தொடர்புடைய பிஎல்ஓ அவர்களிடம் கொடுத்தாங்கன்னா வாக்காளர் பதிவு அலுவலர் வந்து உரிய விசாரணை நடத்தி அவர்களுடைய பெயரை வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்காளர் பட்டியலில் ஒரு சிலர் பேரை வந்து நீக்க வேண்டும் என்று யாராவது விரும்பினாலோ அல்லது அவர்களுடைய முகவரி அல்லது புகைப்படம் அல்லது பெயரில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார்களோ நம்ம எப்பயுமே வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷனில் நடக்கிற மாதிரி ஃபார்ம் செவன், ஃபார்ம் எயிட்டு அதெல்லாம் வந்து இந்த கொடுக்கலாம். இதை பெறுவதற்காக வந்து அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வந்து சனி மற்றும் ஞாயிறுகளில் வந்து நம்ம சிறப்பு முகாம்கள் நடத்தி அந்த விண்ணப்பங்களையும் நம்ம வந்து பெறவிருக்கிறோம். இந்த விண்ணப்பங்கள் வந்து ஜனவரி பதினெட்டு வரைக்கும் பெறப்படும். அதுக்கப்புறம் இந்த விண்ணப்பங்களை பரிசீலித்து பிப்ரவரி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு அந்த வாக்கில் வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் மட்டும் நம்மளுடைய சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறு வாக்குச்சாவடிகள் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி ஒரு வாக்குச்சாவடியில் அதிகபட்சமாக ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டுடன் கூடுதலாக நூத்தி தொண்ணூத்தாறு வாக்குச்சாவடிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது வாக்களிக்க வரக்கூடிய மக்கள் வந்து நீண்ட நேரம் வரிசையில் காத்திராமல் சீக்கிரமாக அவர்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு ஏதுவாக நூத்தி தொண்ணூத்தாறு வாக்குச்சாவடிகள் புதிதாக உருவாக்கப்பட்டு அதே மாதிரி ஒரு சில வாக்குச்சாவடிகள் பிரித்து சேர்க்கப்பட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் மேலே வாக்கு வாக்காளர் பதிவு அலுவலர்கள் இஆர்ஓக்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்புல வந்து அவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் முதல் மேல்முறையீடாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் இரண்டாவது மேல்முறையீடாக தேர்தல் ஆணையத்திடமும் அவர்கள் வந்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஸோ பொதுமக்கள் வந்து முதல் வேலையாக தங்களுடைய பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறார் என்பதை வந்து சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அது தொடர்புடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கேட்டும் தெரிந்து கொள்ளலாம், அல்லது voter dot E C I dot net என்ற வெப்சைட்டையும் பார்த்துக்கலாம், இல்லை ஓட்டர் ஹெல்ப்லைன்லையும் பார்த்துக்கலாம். இரண்டாவதாக யார் யாரெல்லாம் அவர்களுடைய பெயரை சேர்க்க வேண்டும் இல்லது ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ இந்த ஜனவரி பதினெட்டு வரை இருக்கக்கூடிய நேரத்தினை வந்து பயன்படுத்தி அதையுமே வந்து அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் இளம் வாக்காளர்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருந்தால் நீங்கள் அனைவரும் இந்த தருணத்தில் வந்து உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற நீங்கள் வந்து உங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் அனைத்து கல்லூரிகளிலும் சிறப்பு முகாம்களையும் ஏற்படுத்த இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.